Hair fall, dandruff, white hair, split எண்ட்ஸ்னு எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு தான் இந்த ஹேர் ஆயில். உங்களுக்கு கிடைச்ச இன்க்ரீடியன்ட் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, கிடைக்காததை ஸ்கிப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூண்டு நாலு பல், வெந்தயம், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஆலுவேரா ஹேருக்கு நல்லா மாய்ஸ்சர் கொடுக்கும். ஹென்னா அதான் மருதாணிங்க. அப்புறம் செம்பருத்தி, செம்பருத்தி இலையில கூட அவ்வளோ நற்குணங்கள் இருக்குது, அதனால அதையும் போட்டுக்கலாம். கிராமப்புறங்களில் இன்னுமே கரிசலாங்கண்ணி கிடச்சிட்டு தான் இருக்குது. விதை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒரு டப்பாலியாவது நட்டு வைங்க. ஹேருக்கு பயங்கர பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு துளசி ஒரு நல்ல ஹெர்ப்ஸ், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் இருக்க விதைகளையும் பயன்படுத்தலாம். கருவேப்பிலையை எதுக்கு சும்மா உருகிட்டே போட்டுட்ருக்கணும், எடுத்து ஃபுல்லாகவே போட்டுடலாம். கருஞ்சீரகம் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட். ஆம்லா கிடச்சிதுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. மருதாணி வைக்கிற பதத்துக்கு எல்லாத்தையும் அரைச்சிக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் ஆயிலை எப்படி யூஸ் பண்ணணும், எவ்வளோ நாள் வைக்கணும், இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.